தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூற்றி இருபத்தி ரெண்டாவது வேத வினாவிடை பகுதியினுடைய பதிலை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதன் பிறகு முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது வேத வினாடிக்கு நாம் செல்வோம். முன்னூற்றி இருபத்தி ரெண்டாவது வேத வினாடி பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்விகளின் தலைப்பு ஒரே வசனம் இரண்டு உயிரினங்கள். அதாவது ரெண்டு உயிரினங்களுடைய முதல் எழுத்துக்களை கொடுத்திருப்பேன். அது என்ன உயிரினங்கள் என்பதை கண்டுபிடித்து அது எந்த வசனத்தில் இருக்கு, ஒரே வசனத்தில் இருக்கணும் அப்படிங்கிற காரியம். உங்களுக்கு நான் விடையை மாத்திரம் சொல்கிறேன். உங்களுக்கு கமெண்ட் செஷனில் இருப்பிடத்தை நான் பதிவிடுவேன், சரிங்களா? முதலாவது கேள்வி, நா ப என்ற எழுத்துல வருகிற உயிரினங்களுடைய பெயர்கள், அது நாய் பன்றி, சரிங்களா? அடுத்தது சி க சிங்கம் கரடி. அடுத்து மா க மாடு கழுதை. அடுத்தது ஏ ப எலி பன்றி. அடுத்தது க தே அப்படின்னா கௌதாரி தெள்ளுப்பூச்சி. அடுத்து வே ப வெட்டுக்கிளி பச்சைக்கிளி. அடுத்து யா கு யானை குரங்கு. அடுத்து ச பு சர்ப்பம் புறா. அடுத்தது ஓ கோ ஒட்டகம் கொசு. அடுத்தது ஆ கா அப்படின்னா ஆந்தை காக்கை, சரிங்களா? இதுதான் விடைகள். அதற்கான ஆதார வசனத்தை நான் உங்களுக்கு கமெண்ட் செஷனில் பதிவிடுவேன். நம்முடைய வாட்ஸ்அப் குழு வற்றாத நீரூற்று பைபிள் குயிஸ், அந்த வாட்ஸ்அப் குழுவிலையும் நான் அந்த இருப்பிடத்தை அனுப்புவேன், சரிங்களா? இப்போ முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது வேத வினாவிடைக்குள்ளே நம்ம சொல்லுவோம். முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது வேத வினாடை பகுதியின் தலைப்பு ஒரு வசனத்து எண்களை பிரிக்கவும். ஒரு வசனத்து எண்களை பிரிக்கவும். இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு கேள்வி உங்களுக்கு சொல்றேனே. ஆதியாகமம் யோபு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், சரிங்களா? இதுல இருந்து நான் ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கேன். இது எடுத்துக்காட்டான கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். யோபு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வாக்கியம், அதுல அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? இப்போ நான் எப்படி கேள்வி கேட்டிருப்பேன் அப்படின்னு சொன்னா பத்துன்னு கொடுத்துருப்பேன். அப்போ பத்துங்கிறத ஒரு வசனத்துல இருக்கிற மாதிரி நீங்க பிரிக்கணும். இப்போ இந்த வசனத்துல ஏழு மூன்று அப்படின்னு பிரிச்சிருக்குது. அப்படி நீங்க அந்த வசனம் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், சரிங்களா? கேள்வியில பத்துன்னு கொடுத்துருப்பேன். அதுல அந்த பத்தை எத்தனை வாட்டினாலும் பிரிக்கலாம் நீங்க, அது வசனத்துக்கு ஏற்றாற் போல நீங்க பத்தை பிரிக்கிற மாதிரி வசனத்தை கண்டுபிடிக்கணும். அதாவது இரண்டு பிரிவாக பிரிக்கணும், அல்லது அதற்கு மேலே எத்தனை நாள் பிரிச்சுக்கலாம். இப்போ பத்தை வந்து ஒரு வசனம் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, அதில் மூன்று மூன்று நான்கு அப்படின்னு கூட நீங்கள் பிரிக்கலாம். சரிங்களா? அந்த வசனத்தில் என்ன இருக்கோ அதை பொறுத்து தான். இப்படி தான் இந்த கேள்வியில் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த நாளின் முதலாவது கேள்விக்கு செல்வோம். ஆயிரத்தி நூற்றி இருபது ஆயிரத்தி நூற்றி இருபது ஒரு வசனம், அந்த வசனத்தில் உள்ள எண்களெல்லாம் நீங்கள் கூட்டினா ஆயிரத்தி நூற்றி இருபது வரும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். முதலாவது கேள்வி ஆயிரத்தி நூற்றி இருபது. இதை நீங்கள் பிரிக்க வேண்டும். எப்படின்னு சொன்னால் ஒரு வசனத்தில் இருக்கிறது போல. சரிங்களா? ஓகே. ரெண்டாவது கேள்வி நூறு. ரெண்டாவது கேள்வி நூறு. ஒரு வசனத்தில் இருக்க எண்களை நீங்கள் கூட்டினா நூறுன்னு வரும். சரிங்களா? ஓகே. மூன்றாவது கேள்வி மூன்றாவது கேள்வி பதினொன்று. மூன்றாவது கேள்வி பதினொன்று. நான்காவது கேள்வி பதிமூன்று. நான்காவது கேள்வி பதிமூன்று. ஐந்தாவது கேள்வி நூற்று ஐம்பது. ஐந்தாவது கேள்வி நூற்று ஐம்பது. ஆறாவது கேள்வி நூற்று அறுபது. ஆறாவது கேள்வி நூற்று அறுபது. ஏழாவது கேள்வி நாற்பத்தி நான்கு. ஏழாவது கேள்வி நாற்பத்தி நான்கு. எட்டாவது கேள்வி இருபது. எட்டாவது கேள்வி இருபது. ஒன்பதாவது கேள்வி பதினைந்து. ஒன்பதாவது கேள்வி பதினைந்து. பத்தாவது கேள்வி ஐநூற்றி பன்னிரெண்டு. சரிங்களா? நீங்கள் ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கணும். அந்த வசனத்தில் உள்ள எண்களெல்லாம் கூட்டுனா இப்படி நான் கேட்குற கேள்வியினுடைய நம்பர் வரும். ஒருவேளை நான் குறித்து வச்சிருக்கேன் ஒரு வசனத்தை, உங்களுடைய திறமையினால் நீங்கள் வேறு வசனங்களை கண்டுபிடித்தாலும் பிரச்சனை இல்லை, அதுக்கான மார்க் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அதனால் நீங்கள் தயவுசெய்து தேடி கண்டுபிடித்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளாக பதிலை அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.